ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனி.
நான் உங்கள் சுந்தர்.
சுந்தர் மோனி லைஃப் ஸ்டைலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானி ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் மார்னிங் 9 மணிக்கு நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ அப்லோட் ஆகும். அந்த வீடியோவுமே பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாங் வீடியோவில் வந்து ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க, ஓகேவா? அதே மாதிரி நான் போன வாரமே சொல்லியிருப்பேன் மெம்பர்ஷிப் லைவை பற்றி. தயவு செய்து சொல்கிற, திரும்ப திரும்ப அதை வந்து பற்றி என்கிட்ட வந்து பேசாதீங்க. உங்களுக்கு அப்படி மெம்பர்ஷிப்பு பார்க்கணும், வந்து ஜாயின் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கம்முன்னு ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் என்னன்றது ஜாயின் பண்ணிட்ட பிறகு நானே சொல்லுவேன், ஓகேவா? அதுக்கு மேலே நீங்கள் ஜாயின் பண்ணிட்ட பிறகு என்கிட்ட என்ன சந்தேகம்னாலும் கேளுங்க, நான் பேசுகிறேன். ஓகே, சரியா? இப்போ இந்த வாரம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். என்ன விளையாட்டுனாக்கா சின்னதாக ஒரு பாட்டு போட்டிங்கிற மாதிரி தான், ஓகேவா? என் பையன்தான் இருக்கான். பையன் வந்து கேமராவுக்கு பின்னாடி இருக்கிறான், ஓகேவா? அவன் வந்து ஒரு எழுத்து சொல்லுவான். அந்த எழுத்தில் வந்து நாங்கள் ஒரு பாட்டு கண்டுபிடிக்கணும், ஓகேவா? யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்கன்றதை பார்ப்போம். இது எப்படி இந்த வீடியோ வந்து பண்ணால் போகுமா இல்லை எப்படி போகுன்றது தெரியல, பார்ப்போம். ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் எப்படி லாங் வீடியோ எப்படி எப்படி போகணுன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களுக்கு கமெண்டில் எனக்கு பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாரி என்ன வீடியோ போடணுமோ அது பண்ணுறோம் நாங்கள். ஓகேங்களா? சரி, ஆரம்பிக்கலாமா?
ஸ்டார்ட்.
அ அ
அன்னக்கிளி நீ வாடி என் காதல் சீட்டு எடுக்க. நான் தான் பாட்டேன், அடுத்த கொஸ்டின் கேளு. தோத்துட்டேன்.
அப்படி கிடையாது, ரெண்டு. சரி,
நெக்ஸ்ட் கொஸ்டின் கேளுடா.
நெக்ஸ்ட் கொஸ்டின் கேளுடா.
ச
சக்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே. 2 பாயிண்ட்.
ர
ரா. அது இல்லை, ரா.
ராக்கம்மா கையை தட்டு.
அது ரா சொன்னாங்க.
எது ராக மொத்த ரா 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 ஹீரோலாம் கிடையாது.
ம் சரி சரி.
ராக்கம்மா கையை தட்டு. டக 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 டக.
ம் சரிடா, ஓகேடா.
3 பாயிண்ட்.
மூணு பாயிண்ட்ரா மோனி. இது
உட்காந்துட்டே
கே.
ஆ கேவா?
கே.
கேட்டாலே ஒரு கேள்வி.
என்னடா? ஐயோ.
4 பாயிண்ட்.
இ.
ஈயா இன்னிசை பாடி வரும் இளங்காற்று தூரமில்லை.
டேய்,
5 பாட்டு. 5 5 5 5.
மா. மா.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி.
மோ சொன்னான்.
ஆ மா சொன்னான்.
மா.
அதான் மா.
மாவா மோவா?
மா
மா.
மா. பாட்டேன் 6 பாயிண்ட்ஸ்.
த.
தாலி
தண்ணி கொடை எடுத்து தங்காணி நடந்து வந்தா துவைக்குது.
ஒழுங்கா பாடு. என்ன நான் எப்படி பாடினேன்?
அதான்.
ஒரு பாயிண்ட் இந்த 5 6 பாயிண்ட்ஸ் இருந்து.
மீ.
மின்சார கண்ணா எம்மண்ணா 2 பாயிண்ட்ஸ்.
க.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. டொட்டை டொட்டை 7 பாயிண்ட்ஸ்.
கா.
காதல் வெண்ணிலவே காதல் அழுவதில்லை.
கா. தப்பு தப்பு, அவ்வளோதான் போயிடுச்சு அந்த பாயிண்ட்ஸ் எனக்கு. அவங்க ஒன்று பாடினா கரெக்டாக பாடிக்கிட்டு இருக்கணும். அதை அவங்க பாடல, அவங்க தப்பாக பாடினாலும் அந்த பாயிண்ட்ஸ் எனக்கு தான். 8 பாயிண்ட்ஸ். அந்த பாட்டு நான் பாடுறேன். காண கருங்குயிலே.
கச்சேரி பார்க்க போறேன்.
எனக்கு 8 பாயிண்ட்ஸு.
ந. ந.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
எத்தனை பாயிண்ட்ஸ்? 3 பாயிண்ட்ஸ்.
3 பாயிண்ட்ஸ்.
3 பாயிண்ட்ஸ் நீ ஞாபகம் வச்சுக்கோ. எனக்கு வந்து 8 பாயிண்ட்ஸ்.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே. பாட்டேன் 4 பாயிண்ட்ஸ்.
என்னை ஏமாத்தி போங்காட்டம் ஆட்ட நீங்க.
காட்டெல்லாம் இல்லை.
இல்லை, எழுத்தே அவன் ஒழுங்கா சொல்லலை.
பி என்னது
பி.
இங்கிலீஷில் பி, அது என்னது இதா?
சரி சொல்றா. எந்த 8.
இந்த 4 சொல்றா.
தோ.
ம்
தோ.
தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்வேன். 8 9 பாயிண்ட்ஸ்.
9 பாயிண்ட்ஸ்.
வா.
ஆ
வா.
வண்டிக்கார சொந்த ஊர் மதுரை. இந்த வண்டிக்கார சொந்த ஊர் மதுரை. 5.
எந்த 9.
கே.
ஆ
கே.
கேட்டாலே ஒரு கேள்வி.
நான் பாட்டேன், நான் பாடிட்டேன் ஆல்ரெடி அந்த பாட்டை.
அந்த பாட்டு பாட்டியா?
அந்த பாட்டு நான் பாட்டேன்.
அதனால எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும்.
சி. சி.
இரு. அதே வார்த்தையில்
கே வாடா.
கேல வந்து
கேளு என்ன பாட்டு? ஒரு பாட்டு கூட ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதேடா.
இல்லை, வேற சான்ஸ் கொடுக்குறேன்.
கேளு என்ன பாட்டு கண்டுபிடிச்சியாப்பா?
இரு. கேளுங்கள் தரப்படும், கட்டுங்கள் கட்டுங்கள் திறக்கப்படும்.
ஓகே, எந்த 9 உண்டு வந்து 6.
ம்
நீ வந்து என்னை பிடிச்சிடுற போல. இப்போ நான் வந்து அதை வந்து ஜெயிக்கணும்.
ம் 6.
சி.
ம்
சி.
சின்ன பொண்ணு தான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி.
ஓகே, 7.
7 பாயிண்ட்ஸ்.
ஓகே.
கேளு.
ப.
ஆ பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு ஒன்ன ரவிக்க போட்டு.
ப.
ஓகே, 10 பாயிண்ட்ஸ்.
ம். ஆ.
ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு சேதி சொன்ன மன்னவருதான், எனக்கு சேதி சொன்ன மன்னவருதான். 11 பாயிண்ட்ஸ்.
ஏ.
ஆ
ஏ.
எந்த பெண்ணினும் இல்லாத ஒன்றே அது ஏதோ 8 8ஆ? 8 பாயிண்ட்ஸ்.
எந்த 11.
ம்.
உமா. ஊ.
ஊதா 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 பூ உன் நெஞ்சில் ஊதா பூ. 9 பாயிண்ட்ஸ்.
பு.
பூங்காற்றே பூங்காற்றே பூ போலே வந்தாள் இவள்.
13 பாயிண்ட்ஸ்.
12.
12ஆ?
நான் நேர்மையா இருக்கேன்.
ஓகே ஓகே, அந்த 9 பாயிண்ட்ஸ்.
12.
We.
ம்
வி.
வின்
தெரியல.
ஐயோ வரமாட்டேங்குதே வீல பாட்டு. இல்லை, நிறைய பாட்டு இருக்குது.
விநாயகனே வினை தீர்ப்பவனே. 10 பாயிண்ட்ஸ்.
ஓகே, அந்த 12.
வ.
ம்
வ.
வா வா.
வானோ எந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம்.
இன்னும் ஒன்று தான் இது.
11 பாயிண்ட்ஸ் சேர்ந்து முந்து 12. நான் பாயிண்ட்ஸ் இருக்கிறேன்டா.
ஏ.
ஆ
ஏ.
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். எந்ததான் 13. நான் தான் வின்னு.
அவள்தான் ஃபினிஷ்.
அவ்வளோதானா?
நான் தான் வின்னு.
நீ தான் வின்னு.
அவள்தான்.
நான் தான் வின்னு. I am winner.
எந்த எத்தனை? 12ஆ?
உந்து 12, எந்த 13.
சரி, ஒரு பாயிண்ட்ஸ் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டு Moni of the winner.
அம்மா இப்போ வார்த்தை சொல்லுவேன், அது என்ன வார்த்தைன்னு சொன்னான்.
நன்றி நன்றி.
Thank you.
இப்போ.
நான் தான் thank you சொல்லணும்.
நீ எனக்கு thank you சொல்லு.
நான் எதுக்கு உனக்கு thank you சொல்லணும்? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபன்னாக போச்சு. எங்களுக்கு ஃபன்னாக போச்சு, உங்களுக்கு எப்படியோ தெரியல. என்ன உங்களுக்கு வந்து ஃபன்னாக இருக்குதா இல்லை சும்மா ஏதோ மொக்கையாக தான் பண்ணியிருக்கிறோன்ற மாதிரி.
நெக்ஸ்ட் வீக் வந்து இதோட நல்ல வீடியோ போடுறோம், ஓகேங்களா?
ஏன்னா இந்த வீக் வந்து டைமுமே கிடையாது, ஓகேவா?
ம்.
அதனால் வந்து சும்மா எதையோ தோன்றது எதையோ ஒன்று போட்டுட்டோம். உங்களுக்கு ஃபன்னாக இருக்குதா இல்லை வந்து மொக்கையாக இருக்குதான்றது வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஹை பாயிண்ட்ஸ் கொடுத்துருங்க. அதே மாதிரி சுந்தர் மோனி லைஃப் ஸ்டைலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானி ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.